Hi Ravi's family.
துணியை எல்லாத்தையும் பீரோலேருந்து எடுத்து போட்டிருக்கா மடிச்சு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு.
பொய் சொல்கிறேன், பீரோலேருந்து. ஆமாம், கொஞ்சம் துணி எடுத்து போட்டிருக்கேன். என்ன வீடியோ பண்ணேன்னு தெரில. ஸோ 2-3 நாளாக துணி வந்து மடிக்கவே இல்லையா. அதுவும் இல்லாமல் அந்த கபோர்டில் வச்சேன், கரப்பாம்பூச்சி இருந்தது. ஸோ எனக்கு கரப்பாம்பூச்சி பிடிக்காது, பயம் இன்னொன்று. ஸோ அதனால் அந்த துணி எல்லாத்தையும் வெளியில் எடுத்து போட்டேன்.
நீ சத்தமாக பேசினா தான் கேட்கும், இல்லாட்டி ஒன்றும் கேட்காது.
எல்லாத்தையும் வெளியில் எடுத்து போட்டுட்டேன். ஸோ அதை மடிக்கணும். இவனை மடிக்க சொல்லிகிட்டே இருந்தேன், மடிக்கவே மாட்டேன்ட்டான். சரி அதான் இதான் சான்ஸு, வீடியோ முன்னாடி எடுத்து மடிக்க சொன்னால் மடிப்பான்ட்டு வாங்க வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டேன். எப்படி என் டெக்னிக் நல்லா இருக்குல்ல? மடி. இப்போ வந்து டைம் காமிடா. டைம் 1:53 ஆகுது. டைம் 1:53 ஆகுது. எத்தனை மணிக்குள்ளே நம்ம மடித்து முடிக்கோன்னு பார்க்கலாம். இடையில நாங்கள் வந்து படம் பார்த்துக்கிட்டே மடிக்கலான் இருக்கிறோம். ஸோ இடையில இடையில கட் பண்ணிவிட்டு படம் பார்த்துட்டு மடிச்சுட்டு இருக்கிறோம்.
மடிக்கலான் இருக்கிறா. எனக்கு இந்த மடிக்கிறது பாத்திரம் விளக்குறது பிடிக்காது. ஆனால் துணி மேலே படுக்கிறதுக்கு நல்லா இருக்கு,
அதனால தான் வீடியோ எடுத்தால் மடிப்பான்ல. இது துவைச்ச துணி வீடியோ எடுக்கோன்னு சொன்னா மடிப்பேன் பணம். அதனால தான். எந்தி எந்திடா ரவிமா, எந்தி ரவிமா, இந்த ஓன் ட்ரெஸ்லாம் நீ மடி.
நல்லா இருக்கு சார். என்ன நீயே மடி,
அப்பனா டேய் எந்திரிச்சு மடிடா,
அப்போ அமைதியாக மடிச்சு வை. பொறுமையாக மடியை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக கையெல்லாம் மாமு பண்ணிக்கிறேன்.
சேவை பெஞ்சிரும் மடி. அப்போனா தினமும் நான் மடிச்சிட்டு இருக்கோம். கேர்ள்ஸ் எல்லாம் எவ்வளோ இது இது பண்ணி மடிக்காங்க. ஆ என்னடா பண்ற? என்னடா மடி.
மடி,
சரி, இப்போ யார் ரொம்ப அதிக துணி மடிக்காங்கன்னு பார்ப்போம்.
நீ தான் வின்னர், நீ தான் வின்னர்,
அவங்க தான் வின்னர். அதிக துணி யார் மடிச்சு வைக்காங்கன்னு பார்ப்போம்.
இவதான் வின்னர். இல்லை இவளுக்காண்டி விட்டு கொடுத்துடலான் இருக்கேன்.
இந்த எப்படி மடிச்சு வச்சிருக்கான் பாருங்களேன்.
எங்க நீ மடி பார்ப்போம். ஃபோல்டிங் இங்கிலீஷில் தான் பேசணும். பேசு இங்கிலீஷில்.
இது வந்து ஜூடியோவில் எடுத்தது, ஆஃபர் போகுது ஜூடியோவில்.
அவ்வளோதான், தூக்கிட்டாங்க வீடியோவே.
அப்படியா? சரி, இது சொல்லக்கூடாதா எங்கே வாங்கணும்னு சொல்லலாமா?
அதெல்லாம் சொல்லலாம், பிராண்டு தான் காட்டக்கூடாது.
என்னையவே ஏமாத்துறான். ஏ என்னம்மா என்னடா பார்த்துட்டு இருக்கிற?
நீ தான் வின்னர்.
ரவிமா மடி ரவிமா.
இன்னைக்கு ஈவினிங்லேருந்து ஜிம்முக்கு போகலான்னு இருக்கேன்.
ம் ம் பல வருஷமா இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பழம் வருஷமா
பல வருஷம் அப்படியே படம் பார்க்கலான் இருக்கிறோம். என்ன படம்டா? படம் பேர் சொல்லலாமா?
ஓட்ட சட்டியா?
படம் பார்த்துட்டே மடிக்கலான் இருக்கிறோம்.
மணி ஹைஸ்ட்டு 5வது சீசன் வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ தான் 5வது சீசன் ஓடிக்கிட்டு இருக்கு.
பொய் சொல்றான். இப்பதான் சீசன் 1ல எபிசோடு 1 இப்பதான் பார்த்துட்டே இருக்கிறான்.
நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
போய் போய் என்ன கதையை சொல்லி பார்ப்போம்.
கதையே சொல்லக்கூடாது, தூக்கிடுவாங்க வீடியோ.
ஐயோ, கதை சொல்லக்கூடாதான்.
என்ன சொன்னாலும் நம்புறாளேடா.
என்ன ஐயோ, யோத்தினோட இது இதெல்லாம்.
சரி, எல்லாத்தையும் மடிச்சு முடிச்சுட்டு
ஓகே, நான் இப்போதான் சாப்பிட்டேன். அண்ட் அதுவும் இல்லாமல் 2 நாளாக எங்கேயும் வெளியில் போகலை.
3 நாள்
சென்னை வேற போகிறோமா, ஸோ ப்ளவுஸ் தைக்க கொடுக்கணும். அதுக்கு மட்டும் இந்த ஈவினிங், இன்னைக்கு ஈவினிங் மட்டும் அதுக்கு மட்டும் போகணும்.
நான் சென்னையில் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறனால டிக்கெட்டில்
போயிட்டு வீடியோவில் எதுவும் பேச முடியாதுன்னு பேசிகிட்டு இருக்கான். என்ன பேசணுமோ அதை பேசணும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வருவோம், இல்லைன்னா பேசிக்கிட்டே இருப்பான்.
இவ்வளோ நேரம் வீடியோக்குள்ளேயே நீ போகாமே 5 நிமிஷம் பேசினியா?
நாங்கள் மடித்து முடிச்சுட்டு படம்லாம் பார்த்துட்டு எவ்வளோ, ஏன்னா அவ்வளோ நேரம் ஸ்டோரேஜ் இருக்காது, ஆஃப் ஆயிரும்.
பார்த்துட்டு இந்த வீடியோ வரும்போது பாருங்கள், இது வரைக்கும் தான் வரும்
ஸோ அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி துணி மடித்து முடிச்சுட்டு கண்டினியூவாக தான் மடிச்சிட்ருப்போம். மடித்து முடிச்சுட்டு எத்தனை மணி வரைய மடிக்கிறோன்னு சொல்லி காமிச்சிக்கிறோம், நீங்கள் பாருங்கள்.
எப்படியும்.
ஓகே, ஆ கரெக்டாக டைமிங்க்கு போட்டிருக்க. மடிடா,
வா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகணும்ல.
நீ மொதல் ஆரம்பி. மேட்ச் நான் வரேன், நீ மடி. நான் அதுக்குள்ள எவ்வளோ துணி மடிச்சிட்டேன் கட் பண்றதுக்கு.
எங்க நொட்டின இவர் 1 2 3 4 5 6 7 8 துணி. நீ 1 2 3 4 5 6 தான் நீ மடிச்சிருக்க, நான் 8 மடிச்சிருக்கேன்.
ஏன் எல்லா துணியும் நீ தான் மடிச்சிருந்தானே. நான் இப்போ ஆன் பண்ணிட்டு வந்துடுவேன்.
நீ ஆன் பண்ணிட்டு வா, என்ன ஆன் பண்ணிட்டு வா, லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வா. கண்ணு வலிக்குது, படம் போட மாட்டேன்.
லைட் இருக்கட்டும்.
நான் படம் போட்டுருவேன், ஒன்றும் கேட்காது, படம் சவுண்டு தான் கேட்கும்.
தும்முறு பிடிச்ச வேண்டாம், ஒழுங்கு முறையா மடி. இப்போ யார் ஜெயிச்சாங்கன்னு காமிக்கணும் வீடியோல.
யார் ஜெயிச்சாங்களே இதுக்கு என்னத்த ஜெயிச்ச?
நீ நல்ல ஹஸ்பண்ட், நல்ல புருஷன்.
நான் தான் சொல்லிட்டேன், நீ தான் ஜெயிச்சான்னு வீடியோல சொல்லிட்டேன், அவ்வளோதான். போகுது.
2:09 ஆயிடுச்சு. அதுங்களே பாதி மடிச்சு வச்சாச்சு. இந்த சைடு கொஞ்சம் இருக்குது, இந்த சைடு கொஞ்சம். ஏன்னா வெஸ்டர்ன் வேறு, நார்மல் யூஸ் இது உள்ளதெல்லாம் அங்கே வச்சுருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம், பார்க்கலாம்.
அம்மா, எதுக்கு மேக்கப் பண்ணிட்டு வந்த? மேக்கப்பு
மேக்கப்லாம் நான் பண்ணவே இல்லையே.
மேக்கப்பு
ஜஸ்ட் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், ஐலைனர் போட்டேன். வீடியோவுக்கு பார்க்க கொஞ்சம் அழகாக தெரியணும்ல, அதனால தான்.
மக்கர் சூடு கையா.
உங்களுக்கு என்ன, உனக்கு தான் ஒரு மேக்கப் இல்லை.
அதெல்லாம் நேற்றெல்லாம் குளிக்கவே இல்லை.
இன்னொன்று, இந்த மாதிரி நாங்கள் வீடியோ ரொம்ப நாள் போடணும், பெரிய விலாக் போடணும்னு நினச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து 1 இயர் இருக்கும் நாங்கள் அந்த வீடியோ போட்டு. ஸ்னீசிங் சேலஞ்சா?
ஸ்னீசிங் சேலஞ்ச்.
ஆமாம், அதுதான் ரொம்ப பேர் எங்ககிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஏன் பண்ணலைன்னா, அந்நேரம் எனக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்தது. கோல்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலவே கோல்டு இருந்தது எனக்கு. அந்த கோல்டு வந்து அப்படியே பிளட்டில் கலக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன ரயமாக ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்து பிளட்டில் கலந்துருச்சுன்னாங்க. ஸோ அதை க்யூர் பண்ணி இப்போ கொஞ்சம் நாங்கள் நல்லாயிருக்கேன். இப்போ ஓகே. இப்போ எனக்கு கோல்டே எதாகிறதில்ல. ஏதாவது இந்த பத்தி ஸ்மெல், அப்புறம் வேற என்ன, வெளியில் போய் யார் வீட்லையாவது போய் தண்ணி குடிச்சிட்டோம்னா அந்த இது த்ரோட் பெயின் இதாயிரும்.
வெளியில் எங்கேயாவது திருட போகும்போது யார் வீட்டில் தண்ணி குடிச்சிட்டாங்க அப்படி ஆயிரும்.
ஸோ அதான் நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து டங்க்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலான் இருக்கிறோம். ஓகேவா? அது நெக்ஸ்ட்டு நாங்கள் பண்ணுறோம். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ பண்ணலாம், என்னென்ன ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பண்ணுறவங்கள நாங்கள் மென்ஷன் பண்ணி அவங்களுக்காக வீடியோஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் எப்படின்னா, அந்த கமெண்ட் வர கமெண்ட்டை யார் ஃபஸ்ட்டு பார்க்காங்களோ, எப்படினாலும் நான் தான் பார்ப்பேன். இவன் கமெண்ட்லாம் பார்க்க மாட்டான். யார் அந்த கமெண்ட்டை ஃபஸ்ட்டு, நானோ இல்லை ரவியோ, ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்களோ அந்த கமெண்ட்டை வந்து நான் பார்த்துட்டு டெலிட் பண்ணிடுவேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெலிட் பண்ணிடுவேன். அந்த ப்ராங்க் வந்து நாங்கள் பண்ணலான் இருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் யூடியூப். 2 வருஷம் ஆச்சு. பட் பெரிய விலாக் வந்து தினமும் டெய்லியும் போடலாம். எங்கள் ரொட்டீன் லைஃப்பில் என்னென்ன நடக்குது அதெல்லாம் போடலாம். துவைச்சதாடா? துவைக்காது தானே?
பல மாசமாக துவைக்காது.
துவைக்காததான் இந்த இப்படியே தான் போட்டுருவான் எப்பயுமே இப்படி தான்.
அவ்வளோதான், நம்மளோட வேலை முடிஞ்சுச்சு.
நாசம் பண்ணிட்டேன். ஏன்டா இப்படி பண்ற? ஐயோ, கண்ணை கசக்கிட்டேன் தெரியாம. மடி, இப்ப மடி, காலடு மடி.
ஷால்லாம் அப்படியே தொங்க விடுறது, மடிக்கலாம் முடியாது. இந்த எனக்கு மடிக்க தெரியாது ஷால்லாம்.
ஒரு வழியா நாங்க மடிச்சு முடிக்க போறோம். இவ்வளவு நேரம் அவன் மல்லு கட்டிக்கிட்டு இருந்தான்.
நான் அடிச்சு முடிக்க போறேன். போறாளாம். 4 துணியை மடிச்சு வச்சுட்டு
வீடியோ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணதுனால நான் மடிக்கவே இல்லைன்னு பொய் சொல்றேன்.
எஸ் மந்தீப்.
இந்த சைடுல நான் தான் மடிச்சேன்.
Inspector in charge of negotiations. நீங்க யாரு?
வீடியோ ஆன் பண்ண உடனே என்னடா மடிக்க?
அவங்க வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஷால் மடிக்குது, எனக்கு தெரியாது.
எல்லாம் அடிபட்டுச்சு, எப்படி இருக்காங்க?
மடி ரவிமா.
அவ்வளோதான்.
நாங்கள் மடிச்சு முடிச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் 2:18.
2:18.
இப்போ எல்லாத்தையும் எல்லாம் எங்கெங்க எது எது வைக்கணும்னு சொல்லி ரவி எடுத்து வச்சிருவான்.
சாரி, நீங்க பேசுறது சரியா கேட்கல.
இது ஓடிக்கிட்டு இருக்குடா.
என் குரல் கொஞ்சம் கரகரன்னு தான் வரும், வேற வழி இல்லை.
ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
அதனால ஒன்றும் இல்லை.
மறந்துட்டோம், படத்தை ஸ்டாப் பண்ண மறந்துட்டோம்.
ஒருவேளை நீங்க ஹெலிகாப்டர் கொடுத்து அதில் நான் பிரேசில் போனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ.
இதான் உங்க டிமாண்டா?
எடுத்து வைக்க போகிறேன்.
ஒரு ஹெலிகாப்டர்?
நான் தான் எடுத்து வைப்பேன், அவன் எப்படி எடுத்து வைக்க மாட்டான். ஏன்னா தம்பியோட ட்ரெஸ்ஸு ஒரு இது, ட்ரௌசர் ஒரு இது.
ஷர்ட்டு டிஷர்ட் ஒரு இது அந்த மாதிரி வைப்பேன். என்னோடதுலேயும் லெக்கின் ஒரு பக்கம், ஷால் ஒரு பக்கம், அந்த மாதிரி தான் வைப்பேன்.
அது எல்லார் வீட்லேயும் அப்படி தான் வைப்பாங்க.
ஸோ எல்லார் வீட்லேயும் வைக்காங்க, இங்கே நான் சொல்கிறேன்.
நீ டக்குன்னு கொஞ்சம் முடிச்சுன்னா நான் படத்தை போடுவேன். சரி கேஸ் பார்ப்போம்.
ஓகே,
நீங்களாம் ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன ரவிமா வீடியோவே நாசம் பண்ற ரவிமா.
இன்ஸ்டாகிராமில் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் போட மாட்டோம்ல, கட் பண்ணு.
கட்டு ஒழியாம இப்படிலாம் பேசக்கூடாது.
ஃபோன் இவ்வளோ தூரத்துக்கு வந்து கீழே போட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா கீழே வந்து அந்த மாதிரி ஒரு தர செட்டப் பண்ணியிருக்கேன்.
ஓகே, ஒரு வழியாக நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் மடிச்சிட்டோம். எல்லாத்தையும் மடிச்சிட்டோம் ஃபுல்லாக. எத்தனை மணி?
2:18.
2:18 ஆகுது. எல்லாத்தையும் மடிச்சு வச்சிட்டோம். இப்போ போய் நான் எடுத்து வைக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். யாரும் லைக்கே போட மாட்டேங்க. வியூஸ் பார்க்குறீங்க பட் லைக் போட மாட்டேங்கிங்க. நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணாதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாங்கள் போடுவோம். அடுத்து என்ன ப்ராங்க் பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்காததை பண்ணிட்டு இருக்கிறா.
ஏய் இதெல்லாம் அப்படியே போட்டோம். சரி கேஸ் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோ ஒரு அடி அடிச்சிட்டேன். எப்படியும் அடிச்சதை காட்ட மாட்டா, கட் பண்ணி தான் காட்டுவா.
என்ன அடிச்சான்னு தெரியும்.
ஏன்னா என்கிட்ட வந்து அடி வாங்குவா, அடிக்க ஒருக்கா நல்லா அடிப்பேன். பார்க்குறீங்களா? அவ்வளோதான்.